அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எட்டாவது நூற்பாவில் அடுத்ததாக இந்த மூன்று நெறியை தாண்டி இறைவன் நம் இந்த இதெல்லாம் செஞ்சால் நமக்கு எப்படி இறைவன் அருள் புரிவார், எவ்வாறாக நமக்கு இறைவன் காட்சி கொடுப்பார், இறைவன் குருவாக இருந்து நாம் அறிவித்தால் அறியும் பொருள், எப்போதுமே ஆன்மா அறிவித்தால் அறியும் பொருள், நமக்கு இறைவன் எவ்வாறு அதை காட்சி கொடுக்கிறார். இப்போ நம்ம ஏற்கனவே முன்னாடி சொன்ன இந்த மூன்று நெறியிலையுமே ஆழ்ந்து அப்படியே ஆழ்ந்து ஆழ்ந்து இருந்துட்டோம்னா, எந்தையாவது ஒரு நெறியை பிடிச்சி ஆழ்ந்து இருந்துட்டோம்னா ஆன்மா அதன் வண்ணமாகவே மாறி அடுத்த நிலைக்கு நம்மளை கொண்டு போயிடும். எந்த நிலையை நாம் கவனித்து சிந்தனை செய்து அதில் ஆழ்ந்து இருக்கிறோமோ அடுத்த நிலைக்கு நம்மளை பயணிக்க வைக்கும். இந்த பதிவில் என்ன சொல்ல வர்றார் அவர் மெய்கண்ட நாயனார் அப்படின்னா, இறைவன் நமக்கு எவ்வாறு காட்சி கொடுக்கின்றான், இறைவன் நமக்கு எவ்வாறு புலப்படுகின்றான், இறைவன் நமக்கு எவ்வாறு உணர்த்துகின்றான் அப்படின்னு கேட்டால் அதுக்கு மூன்று விஷயத்த சொல்கிறாங்க. இறைவன் தன்னிலை, முன்னிலை, படர்க்கை என்கின்ற இந்த மூன்று முறைகளில் இறைவன் நமக்கு காட்சி கொடுக்கின்றான். தன்னிலை என்றால் ஏற்கனவே நாம் பாட்டு பார்த்துட்டு இருக்கோம். இறைவன் நமக்கு ஒன்றாகவும் உடனாகவும் வேறாகவும் இருக்கின்றார், நம்மோடு கலந்திருக்கிறார் அப்படின்றத நாம் பார்த்துருக்குறோம். அதே அதே தான் இப்போ இறைவன் நம்மோடு ஒன்றாக இருந்தால் அது தன்னிலை, உடனாக இருந்தால் முன்னிலை, வேறாக இருந்தால் அது படர்க்கை. இப்போ இந்த ஒன்றாக அப்படின்னா நம்மோடைய ஒன்றாக கலந்திருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இறைவன் நமக்கு அருள் புரிகிறார். உடனாக முன்னிலை அப்படின்னா நமக்கு முன்னாடி நம்ம இதுதான் இறை அப்படின்னு சொல்லக்கூடிய இறை பொருள்களில் நம்ம மாதிரி அடுத்த மனுஷங்க முன்னாடி இப்படி சில விஷயங்கள்ல நமக்கு அவர் அருள்பாலிக்கிறார். இறை இறைவன் முன்னிலையில நின்று. மூணாவது வேறாக படர்க்கை அப்படின்னா, படர்க்கை அப்படின்னா நமக்கு வேறான ஒரு விஷயத்திலேருந்து நமக்கு இறை அருளை நாம் போதிக்கிறார். அதுக்கு எடுத்துக்காட்டாக நாம் என்ன சொல்லுவோம், ஒரு நாயிடமென்று நாம் நன்றியை தெரிந்து கொள்கின்றோம், ஒரு காக்கையிடமென்று இருந்து ஒற்றுமையை நாம் தெரிந்து கொள்கின்றோம் என்றால் இறைவன் இவ்வாறாக நமக்கு படர்க்கையாக இருந்து சில விஷயங்களை உணர்த்துகிறார். இப்போ நாம் இதில் அவர் அளிக்கக்கூடிய இந்த அருளை நாம் புரிந்து கொள்ளணும் அப்படின்னா நம் நம்மிடம் இருக்கக்கூடிய மும்மலங்களை நீக்கி இருக்க வேண்டும். இப்போ இதில் எதை நீக்கினால் எவ்வா எவ்வாறு நமக்கு அருள் புரிவார் அப்படின்றத பற்றி சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற மலங்கள் தூலமாக பிடிச்சிருந்தால், அதாவது வந்து ஒரு தூல ரூபத்தில் பிடிச்சிருந்தால் அது வந்து தன்னிலை நிலை அப்படின்றாங்க. அதுவே சூக்குமமாக இருந்தால் முன்னிலை, அதிசூக்குமமாக இருந்தால் அது படற்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலம் மும்மலம் பிடித்திருக்கிறது, அது தூலமாக பிடித்திருந்தால் அது தன்னிலை. ஆணவம், கன்மம், மாயை இது மூணுமே தூலமாக இருந்தால் இறைவன் காட்சி அருள் வந்து புரியறது வந்து எப்படி அப்படின்னா தன்னிலை ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா இது மூணு ஒன்றா இருந்தது அப்படின்னா ஒன்றாக இருக்கிறதை உணர வைக்காது. ஆக இதை இதை நீக்குவதற்கு இதை புரிந்து கொண்டு நீக்கினால் அது தெரி புலப்படும், இறைவன் புலப்படுவான் என்பது விதி. ரெண்டாவது, மாயை மாயை மட்டும் குறைஞ்சி ஆணவமும் கண்மமும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது அப்படின்னா இது முன்னிலை சூக்கும நிலைன்னு சொல்லுவாங்க. இதை இந்த சூக்கும நிலையில் இந்த மாதிரி நிலையில் இருக்கும்போது இறைவன் நமக்கு முன்னிலையை காட்சி புரிய வைப்பார். அதிசூக்குமம், அதாவது ஆணவம் மட்டும்தான் இருக்குது, மாயை கண்மம் ரெண்டுமே இல்லை நம்மள்கிட்ட அப்படின்னா அது அதிசூக்கும நிலை. படற்கையாக பா பார்க்குற எல்லா விஷயத்துலையுமே இறை நமக்கு படற்கையாக இருந்து நமக்கு அறிவை போதித்து விடுவார், ஞானத்தை அருள்பாலித்து கொண்டே இருப்பார் அப்படின்னு சொல்லுறாங்க. ஆக இந்த மலங்களும் நமக்கு இறைவன் அருள் புரியக்கூடிய இந்த மூன்று நிலைகளையும் இந்த பகுதியில் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நன்றி. சிவாய நம.